146வது பிறந்த நாளையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த நாளையும் கழகத்தினுடைய பவள விழாவையும் ஒரு சேர முப்பெரும் விழாவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக இந்த முப்பெரும் விழாவை ஒரு மாநாடு போல சிறப்பாக ஏற்பாடு செய்து எல்லோருடைய மனதையும் தொடக்கூடிய வகையில் தலைவர் கலைஞர் அவர்களே உரையாற்றுவதை போல ஒரு காட்சியும் நம் முன்னாலே எடுத்துக்காட்டி அதுக்கு ஏற்பாடு செய்த தென் சென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்.
வரலாற்று சிறப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழாவும் முப்பெரும் விழாவும் ஒரு சேர நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை தந்து இறுதியாக விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி விழா பேருரை ஆற்றிட வருகை தந்து வீற்றிருக்கிற இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் என்று இந்திய மக்கள் அனைவராலும் போற்றப்படுகிற பாராட்டப்படுகிற வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதல்வர் இனி அண்ணன் தளபதி அவர்களையும், நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் துரைமுருகன் அவர்களையும், வாழ்த்திட வருகை தந்து வீற்றிருக்கிற கழகத்தின் பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் TR பால் அவர்களையும், அண்ணன் KN Nehru அவர்களையும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களையும், பெருமதிப்பிற்குரிய முனைவர் க பொன்முடி அவர்களையும், மரியாதைக்குரிய இனி அண்ணன் ஆ ராஜா அவர்களையும், மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களையும், மரியாதைக்குரிய அண்ணன் அந்தியூர் ப செல்வராஜ் அவர்களையும் வருகை தந்து வீற்றிருக்கின்ற சிறப்பு செய்து வீற்றிருக்கின்ற இளைய சமுதாயத்தின் எழுச்சிமிகு வழிகாட்டி பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு உதயநிதி அவர்களுக்கும், விருதுகளை பெற வருகை தந்திருக்கின்ற விருதாளர்களுக்கும், இயக்கத்தின் சார்பில் விருதுகளை பெற வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தின் முன்னோடி பெருமக்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும், மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கும், மாநில அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கும், தலைமை கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் TKS Elangovan அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மைதானத்தை பொறுத்தவரை இயக்க வரலாற்றில் வணக்கத்திற்குரிய நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஒரு மகத்தான மாற்றத்தை, மகத்தான ஒரு மிகப்பெரிய அளவிலான சிறப்புகளை உருவாக்கி இருக்கிற மைதானம் நந்தனம் YMCA மைதானத்தில் தான் 2017 ஆகஸ்ட் திங்கள் 11ஆம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மூத்த பிள்ளை முரசொலியின் பவள விழா இங்கே நடைபெற்று, அதனால் வரை வேறொரு கூட்டணியில் அங்கம் பெற்றிருந்த தமிழகத்தின் அனைத்து கட்சி தலைவர்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சேர அழைத்து இங்கே விழா நடத்தி தமிழ்நாட்டில் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கிய நாள் தொடங்கி இன்று வரை நின்ற தேர்தலில் எல்லாம் வென்று காட்டி வருகிற வணக்கத்திற்குரிய தலைவர் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அடித்தளமிட்டார்கள்.
தொடர்ந்து 2018 ஆகஸ்ட் திங்கள் 30ஆம் தேதி நம்மையெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு சென்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தெற்கில் உதித்த சூரியன் கலைஞருக்கு புகழஞ்சலி எனும் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் குலாம் நபி ஆசாத், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர்களில் ஒருவரான நிதின் கட்கரி, நினைவில் வாழும் சீதாராம் யெச்சூரி, சுதாகர் ரெட்டி போன்ற அகில இந்திய கட்சிகளின் தலைவர்களை எல்லாம் ஒரு மேடையில் நிற்க வைத்து இதுவரை இந்தியா வேறெங்கும் கண்டிராத வகையில் அனைத்து கட்சியின் தேசிய தலைவர்களையும் ஒரு மேடையில் நிற்க வைத்து கலைஞருக்கு புகழஞ்சலியை செலுத்த வைத்த பெருமைக்குரியவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அதேபோல் இதே மைதானத்தில் 2019 ஜூன் திங்கள் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு 96வது பிறந்த நாளும் அன்றைக்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடங்களில் மகத்தான வெற்றியை பெற்றும் நின்ற இடைத்தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றியினை பெற்றும் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாது தமிழகத்து வாக்காளர்களுக்கு நன்றியை தெரிவித்த ஒரு மிக பெரும் மாநாட்டுக்கு நிகரான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியவரும் வணக்கத்திற்குரிய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அதேபோல் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை பொறுத்தவரை அவர் 87, 88ஆம் ஆண்டுகளில் ஏறத்தாழ 37, 38 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய பிறந்த நாள் ஆலையம்மன் கோவில் தெருவிலும் மக்கீஸ் கார்டன் போன்ற தெருக்களிலும் அந்த பிறந்த நாள் விழாக்கள் நடக்கும். அந்த நிகழ்ச்சிகளில் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இறுதியாக பங்கேற்ற அந்த நிகழ்வுகளில் உரையாற்றுவார்கள், நன்றி உரையாற்றுவார்கள். ஏறத்தாழ 37 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய பிறந்த நாள் விழா மேடையில் தோன்றியதென்பது நந்தனம் YMCAவில் நடைபெற்ற இந்த விழா மேடையில்தான். அந்த மேடையில்தான் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கே அவர்களும் அகிலேஷ் யாதவ் அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இப்ப பரூக் அப்துல்லா போன்ற தேசிய தலைவர்கள் எல்லாம் இங்கே ஒன்று கூடி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் வெளியிட்டிருக்கிற அந்த புத்தகத்தில் 40க்கு 40 என்கின்ற அந்த மகத்தான புத்தகத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த 70வது பிறந்த நாளில் இங்கே கூடிய தேசிய தலைவர்கள் அதன் மூலம் உருவானதுதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு மகத்தான கூட்டணி. அந்த கூட்டணியும் இந்த அரங்கிலிருந்து உருவாக்கிய பெருமைக்குரியவர் வணக்கத்திற்குரிய நம்முடைய தலைவர் அவர்கள். அதேபோல் அதே ஆண்டு 2023 அக்டோபர் திங்கள் 14ஆம் தேதி வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் இதே மேடையில்தான் மதிப்பிற்குரிய அன்னை சோனியா அவர்களையும் மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி போன்ற மகளிர் தலைவர்களை எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மகளிர் மாநாட்டை நடத்தி இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வழிகாட்டினார்கள். அத்தகைய சிறப்புக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்ற இந்த மைதானத்தில் சென்னை தெற்கு மாவட்ட திமுகவுக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழாவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழாவையும் நடத்துவதற்குரிய வாய்ப்பை தந்த அவருடைய அந்த கருணை மிகுந்த உள்ளத்திற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் இங்கே நடைபெறுவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்த அண்ணன் தளபதி அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக முத்தமிழறிஞர் கலைஞர் அறக்கட்டளையின் சார்பில் விருதுகள் வழங்க இருக்கின்றன. விருதுகள் பெறுவோருடைய பட்டியலை தலைமைக் கழகத்தின் சார்பில் TKS Elangovan அவர்கள் இங்கே படிப்பார்கள்.
கழகத் தலைவர், தமிழக முதல்வர் தளபதி உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அறக்கட்டளை சார்பில் கழக விருதுகள் வழங்கப்படுகின்றன. ஆண்டுதோறும் சிறந்த ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் செயலாளர்களுக்கு விருது வழங்கப்பட்டு வரும் வகையில் இன்று 17/9/2024 சென்னை நந்தனம் YMCA திடலில் பவள விழா ஆண்டில் நடைபெறும் கழக முப்பெரு விழாவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அறக்கட்டளை சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மண்டல வாரியாக பின்வரும் நிர்வாகிகளுக்கு இவ்வாண்டு கழக விருதுக்கான சான்றிதழும் 1 லட்சம் ரூபாய்க்கான பொற்கிழியும் வழங்கி சிறப்பிக்கிறார். முதலில் தென்மண்டலத்திலிருந்து விருதுநகர் தெற்கு மாவட்டம் சாத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் க. முருகேசன். அடுத்ததாக தேனி வடக்கு மாவட்டம் போடிநாயக்கனூர் நகர செயலாளர் ஆர். புருஷோத்தமன். அடுத்ததாக திருநெல்வேலி மத்திய மாவட்டம் திருநெல்வேலி பேட்டை பகுதி செயலாளர் ஆர். நமச்சிவாயம் என்கிற கோபி. அடுத்ததாக தென்காசி தெற்கு மாவட்டம் இளஞ்சி பேரூர் செயலாளர் எம். முத்தையா.
அடுத்து மத்திய மண்டலத்தில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ந. ஆறுமுகம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரக்கழக செயலாளர் ம. சுப்பராயன். தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் 1வது பகுதி கழக செயலாளர் இரா. செல்வராஜ். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி பேரூர் செயலாளர் திருமதி செல்வலட்சுமி சேகர். அடுத்து மேற்கு மண்டலம் திருப்பூர் தெற்கு மாவட்டம் குண்டடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் க. சந்திரசேகரன். கோவை வடக்கு மாவட்டம் கூடலூர் நகர கழக செயலாளர் அ. அறிவரசு. சேலம் மத்திய மாவட்டம் மெய்யனூர் பகுதி செயலாளர் சி. பன்னீர்செல்வம். நாமக்கல் மேற்கு மாவட்டம் மல்லசமுத்திரம் பேரூர் செயலாளர் எம். திருமலை. அடுத்து வடக்கு மண்டலம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் we. Santhamoorthy. Tiruvannamalai வடக்கு மாவட்டம் ஆரணி நகரக்கழக செயலாளர் ஏ.சி. மணி. சென்னை தென்மேற்கு மாவட்டம் தியாகநாயகர் நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கே. ஏழுமலை. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் உத்தரமேரூர் பேரூர் கழக செயலாளர் NS Parivallal. நன்றி.
1985 வழங்கப்படுகின்ற விருதுகளை 40 ஆண்டு காலமாக கேடயங்களை தலைமைக் கழகத்திற்கு தயாரித்து கொடுத்த தோழருக்கு தலைவர் அவர்கள் ஆடை அணிவித்து கௌரவிக்கின்றார்.
அடுத்து விருது மற்றும் பொற்கொடி வழங்குவது. தந்தை பெரியார் விருது பெறுபவர் திருமதி பாப்பம்மாள். வாழ்த்துதல் வாசி கொடுப்பவர் நாடாளுமன்ற குழு தலைவர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் வாசித்து வழங்குவார்கள்.
கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் திரு மருதாச்சலம் திருமதி வேலம்மாள் இணையரின் மூத்த மகளாக 10/3/1916 அன்று பிறந்தவர் திருமதி பாப்பம்மாள் என்கிற ரங்கம்மாள். பேரறிஞர் அண்ணா மீது பற்று கொண்டு கழகம் தொடங்கிய காலத்திலேயே கழகத்தில் இணைந்து பணியாற்ற தொடங்கினார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மீது மாறாத மதிப்பும் பாசமும் கொண்டிருந்த பாப்பம்மாள் கழகம் நடத்திய 15 மாநில மாநாடுகள் உள்ளிட்ட அனைத்து மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர். 1965ஆம் ஆண்டு கழகம் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டம் தொடங்கி அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டு களம் கண்டவர் பாப்பம்மாள். அகவை 108 கடந்த நிலையிலும் நீட் தேர்வை ஒழிக்க கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்த கையொப்பம் திரட்டும் போராட்டத்தில் பல நூறு பேரிடம் அவரே இணைய வழியிலும் நேரிலும் சென்று கையொப்பம் திரட்டினார். இந்திய விடுதலைக்கு பிறகு கழகம் போட்டியிட்ட அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களிலும் கழகம் வெற்றி பெற பணியாற்றியுள்ளார். சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரை வாக்களித்துள்ளார் என்பதை BBC நிறுவனம் தனது தொலைக்காட்சி மற்றும் வானொலி ஒளிபரப்பில் ஒரு குறு ஆவணமாக உலகம் முழுவதும் சென்று சேரும் வகையில் வெளியிட்டுள்ளது. 1959ஆம் ஆண்டு தேக்கம்பட்டி ஊராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் 1964 காரமடை ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராகவும் பின்னர் தேக்கம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவராகவும் பொறுப்பேற்று பணியாற்றினார்.
1970ஆம் ஆண்டு தொடங்கி 45 ஆண்டு காலம் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக உழவர் விவாத குழு உறுப்பினராக செயல்பட்டார். 1965ஆம் ஆண்டிலேயே மாதர் சங்க தலைவராக செயல்பட்டு கிராம பெண்களின் முன்னேற்றத்திற்கான சமூக பணிகளை மேற்கொண்டார். இவரது இயக்க பணிகளையும் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது இவர் கொண்டுள்ள பாசத்தையும் அறிந்த மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுவரை தனது குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக பாசம் காட்டி வருகிறார். நீலகிரியில் நடைபெற்ற மூத்த உறுப்பினர்களை சிறப்பிக்கும் நிகழ்ச்சியில் இவருக்கு பொற்கிழி வழங்கி பாராட்டினார். இவரது கழக பணியினை பாராட்டிடும் வகையில் திமுக பவள விழா ஆண்டில் தலைமை கழகத்தின் சார்பில் இன்று சென்னை நந்தனம் YMCA திடலில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பெரியார் விருது வழங்கி சிறப்பிக்கிறார். அவரது சார்பில் அவர் உடல்நலம் இல்லாத காரணத்தால் அவரது பெயர்த்தி ஜெயசுதா அவர்கள் அந்த பரிசினை தலைவர் அவர்களிடம் பெற்றுக்கொள்வார்.
அடுத்து அண்ணா விருது பெறுபவர் அறந்தாங்கி மிசா ராமநாதன். வாழ்த்துதல் வாசித்தளிப்பவர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.